வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். சிதம்பர ரகசியங்கள் அப்படிங்கிற ஒரு காணொளி தொடர நான் பதிவு பண்ணிட்டு வரேன். ரெண்டு விஷயத்துக்காக அதை பதிவு பண்றேன். முதல்ல சுயநலம், அடுத்து பொதுநலம். மாருதிபாபா அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல்ல நான் பதிவு செய்து வைத்திருக்கக்கூடிய அனைத்து தகவல்களும் என் வாழ்வில் நடந்து நான் உணர்ந்த உண்மையான பதிவுகள். என் காலத்திற்கு பிறகு அடுத்து வரக்கூடிய சந்ததியினர் என்றாவது இதனை கண்டு கேட்டு உணர்ந்து அதன் வழி நடந்தால் நிச்சயமாக நன்மை பயக்கும். பொது நலன், பல தகவல்கள், அரிய செய்திகள் நான் கேள்விப்பட்டவை, நேரில் கண்டவை, இவைகளை பதிவிடும் பொழுது நிச்சயமாக அதனை தேடி வருபவருக்கு அது பயன் கொடுக்கும். எதை நாம தேடுறோமோ அதுவும் நம்மளை தேடுது. எப்ப நாம தேடுறதை நிறுத்துறோமோ அது நம்மகிட்ட வந்து சேரும். இது இயற்கை விதி. இதன் அடிப்படையில தான் நான் இந்த காணொளி பதிவுகளை தொடர்ந்து பதிவு செய்துகிட்டு இருக்கேன். நினைவு எப்ப தப்பும் தெரியாது. இந்த உயிர் உடலை விட்டு எப்ப போகும் தெரியாது. கிடைக்கக்கூடிய நேரத்தில் நம்மால் முடிந்ததை அடுத்தவங்களுக்கு செய்து வச்சுட்டு போயிடணும். அதன் அடிப்படையில் என் தகவல்கள் அனைத்தையும் இந்த யூடியூப்பில், அதாவது மாருதிபாபா சேனலில் பதிவு பண்ணி வைக்கிறேன். எல்லா சேனல்லையும் சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வார்த்தைகளை நான் வந்து பதிவு பண்ண மாட்டேன். ஏன்னா இது ஒரு கால பெட்டகம். இன்றல்ல இனி என்றோ ஒரு நாள் நிச்சயமாக இது பயன்படும். அந்த வகையில் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்கள்ல முக்கியமான ரகசியமா விளங்கக்கூடிய ஒரு இடத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்கிறோம். சிறு வயதிலிருந்து எனக்கு தேடுதல் அப்படிங்கிறது உண்டு. அந்த தேடுதல் என்ன அப்படின்னு என்னுடைய முகநூலை பார்த்தவங்களுக்கு தெரியும். என்னை தேடுபவர்களில் நானும் ஒருவன். இந்த வார்த்தையை நான் அடிக்கடி பதிவு பண்றேன். அப்படி நான் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய நான் யார் அப்படிங்கிற ஒரு செய்தியை நோக்கி போகும் பொழுது, எங்களுடைய கிராமம், நாங்கள் பூர்வீகமாக விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட குடும்பம், கார்காத்த வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்.
பாளையம் சேர்ந்தங்குடி அப்படிங்கிறது ஒருத்தருக்கு பக்கத்தில் உள்ள இருக்கு. அதுதான் எங்களுக்கான பூர்வீக நிலங்கள் உள்ள இடம். அதற்கு பக்கத்தில் ஐயனூர் அப்படின்னு ஒரு கிராமம். என்னுடைய அம்மா வழி சித்தப்பா ஒருத்தவங்க அங்கே இருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்காக நான் அங்கே போயிருந்தேன் ஒரு நாள். ரத்தனசங்கர் பிள்ளைன்னு பேர், அற்புதமான நபர். அவருடைய உடன் பிறந்த சகோதரர் கம்பராஜா என்னுடைய ஆன்மீக வழிகாட்டி மற்றும் குருநாதர். அந்த நிகழ்வை இன்று வரை என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. நான் அவங்கள சந்திக்கிறேன். காலையில் ஒரு பதினோரு மணி போல் அந்த நிகழ்வு அவங்களுடைய வயல்வெளியில் நடந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், பல்வேறு தகவல்களை பேசுகிறோம். அவருடைய குருநாதரை சந்திக்கிறதுக்கு அவர் அழைக்கிறார். சரி புறப்படலாம், ஏன்னா அன்னைக்கு என்னுடைய வயலில் ஒன்றும் வேலை இல்லை, அதனால் புறப்படுவோம் அப்படின்ட்டு உடனே வீட்டுக்கு புறப்படுறோம். சிதம்பரத்துக்கு புறப்பட்டு வரோம். அன்றைய நிகழ்வு மிக அற்புதமான ஒரு நிகழ்வு. ஏற்கனவே என்னுடைய காணொலியில் அந்த பதிவு இருக்குது, மீண்டும் அதை அந்த இடத்துல நான் பதிவிடுறேன். அப்போ நான் சைக்கிள் தான், டூ வீலர்லாம் இல்லை, ரொம்ப ரேர். சிதம்பரத்துக்கு வந்து பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸை விட்டு இறங்கி நான் வீட்டுக்கு போய் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து என் குருநாதரை சைக்கிளில் உட்கார வச்சு ரெண்டு பேருமா சைக்கிளில் போகிறோம். ஆசிரியர் நகருக்கு போகிறோம். ஆசிரியர் நகரில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேலை செய்த டாக்டர் ஈஸ்வரன், என் குருநாதரின் குருநாதர், அவரை நாங்கள் சந்திக்கிறோம். அப்போது அவரை போய் நாங்கள் பார்க்குறோம். காலிங் பெல் அடிக்குது. அவர் வந்து கதவை திறக்கிறார். திறந்த வேகத்துக்கு அவர் கேட்ட முதல் கேள்வி, இவன் தானா அப்படின்னு. உடனே என் குருநாதர், ஆமாம், சரி வாங்க உள்ள. இவன் தானா அப்படின்னு கேட்கறதுன்னா அலைபேசி வசதி கிடையாது, டெலிஃபோன் அப்படிங்கிறது இருந்த காலம். அப்போ டெலிஃபோனும் அங்கே கிடையாது, அவங்க பேசவும் இல்லை. இந்த சூழ்நிலையில் நான் அங்கு வருவது அவருக்கு எப்படி தெரியும்? இன்று வரை அந்த கேள்விக்கு விடை என்ன அப்படிங்கிறத நான் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். முதல் முறையாக நான் அந்த நிகழ்வை பார்க்குறேன். அப்போ அவரோட பேசிக்கிட்டு இருக்கோம். உள்ளே போகிறோம். அந்த வீட்டில் முதல்ல ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் உட்கார சொல்கிறாங்க. உட்கார்றேன். நான் தியானம், மெடிடேஷன், யோகா அது இதுன்னு நிறைய தேடிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, இப்படி உட்காருங்க, அப்படி உட்காருங்க, மூச்சை கவனிங்க, சுவாசத்தை உள்ளிழுங்க, இடது மூக்கில் எடுத்து வலது நாசியில் விடுங்க, அது இதுன்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. நாம் எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு. மகரிஷி மகேஷியோட ஆழ்நிலை தியானத்தில் ஆரம்பித்து எங்கேயோ வந்து நின்றுட்டோம்.
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தியான விவரங்களை பயில்றதுக்கு தான் என்ன அழைச்சிட்டு வந்திருக்கேன்னு அவர்கிட்ட அறிமுகப்படுத்துகிறார். இவர் உட்காரங்க அப்படிங்கிறார். நான் உட்காந்துருக்கேன். ஒரு பத்து இருபது நிமிஷம் ஆச்சு. அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி உள்ளே வந்தார். நான் அவரை கேட்குறேன், ஐயா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. சும்மா இரு அப்படிங்கிறார். சும்மா இருக்கிறதா? சரி கொஞ்ச நேரம் சும்மா உட்காந்துருக்க சொல்லணும்னு உட்காந்துருக்கேன். ஒரு இன்னொரு இருபது நிமிஷம் கழிச்சு திருப்பி உள்ளே வரார். திருப்பி நான் அவரை கேட்குறேன், ஐயா மெடிடேஷனுக்காக நான் வந்திருக்கேன், எனக்கு என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நான் பயிற்சி எடுத்துக்கிறேன். சும்மா இரு அப்படின்னு திருப்பியும் சொல்கிறார். எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. சரி சும்மா இருப்போம், சும்மா இருக்கிறது ஒரு பெரிய விஷயமா, நமக்கு அது கை வந்த கலையாச்சு அப்படின்ட்டு நான் சும்மா உட்காந்துருக்கேன். ஒரு முப்பது நிமிஷத்துக்கு பிறகு மீண்டும் உள்ள ரெண்டு பேருமா பேசிக்கிட்டே உள்ளே வராங்க. நான் திருப்பியும் இதே கேள்வியை கேட்குறேன். அப்போ சிரிச்சுக்கிட்டே என்னுடைய ஆசான் சொல்கிறார், சும்மா இருக்கும் கலையை கற்பதற்குத்தான் நீ இங்கு வந்துள்ளாய். சும்மா இருக்கிறது எப்படிங்க அப்படின்னு நான் முதல் முறையாக என் சந்தேகத்தை கேட்குறேன். அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்தார். அதற்கான பயிற்சியும் கொடுத்தார். அந்த பயிற்சியை எங்க முயற்சி பண்ணணுங்கிற தகவலும் கொடுத்தார். அந்த தகவல் தான் இன்றைய காணொளி. நம்ம சபாநாயகர் கோயில் மிகவும் புகழ்மிக்க உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோயில். நான்கு கோபுரங்கள், நான்கு வழிகள். இதில் வடக்கு கோபுரத்தில் இருந்து கோயிலை நோக்கி உள்வரும் பொழுது கோபுரம் தாண்டின அடியாலே கோபுரத்திற்கு இடது புறத்துல நவலிங்கம் அப்படின்னு ஒரு சன்னதி இருக்கு. அந்த நவலிங்கம் சன்னதி அப்படிங்கிற இடத்துல மாலை சாரஷ நேரம், அதாவது சாயந்தர காலம் நடக்குது இல்லைங்களா, அந்த நேரத்திற்கு சிறிது முன், அதாவது சூரிய அஸ்தமனத்திற்கு ஒரு மணி நேரம் முன்னதாக, இதுதான் அடிப்படையான கணக்கு. நவலிங்கம் சன்னதிக்கு எதிர்ப்புறம் சின்னதாக ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். நிறைய பேர் அதை பார்த்துருப்பாங்க, அதை பயன்படுத்தினது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது சிவகங்கையை ஒட்டி இருக்கிற மண்டபம் இல்லை, இது தனியாகவே இந்த சன்னதிக்கு வெளியில இருக்கும். அந்த இடத்துல சாயரட்சை நடக்கக்கூடிய அந்த கால நேரத்துல அனைத்து சித்தர்களும் நவலிங்கம் சன்னதி வழியாக நடராஜரை சேவிப்பதற்கு செல்வார்கள். ஆமாங்க, எப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் குளிக்கணும், சுத்தமாக இருக்கணும், எல்லா விதமான சுகாதாரத்தோட, அதெல்லாம் கவலையே படாதீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த நேரம் சாயரட்ச காலம் நடக்கக்கூடிய நேரத்திற்கு சிறிது நேரம் முன், அதாவது சூரிய அஸ்தமனத்திற்கு ஒரு மணி நேரம் முன் நேராக நவலிங்க சன்னதிக்கு போயிடுங்க. அந்த நவலிங்க சன்னதிக்கு வெளியில் இருக்கக்கூடிய மண்டபத்தில் உட்கார்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை செய்யுங்கள். குறிப்பாக தியான பயிற்சி எடுக்கிறவங்க பொதுவாக குண்டலினி ஏற்றம் அப்படிங்கிறத பற்றி பேசுவாங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, சகசிரா. இந்த சக்கரங்கள் ஏறுறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. முன்னோக்கி சிலருக்கு ஏறிடும், முறைப்படி இது பின்னோக்கி தான் ஏறணும். ஆனால் சிலருக்கு பின்னோக்கி ஏறுறதுக்கு பதில் முன்னோக்கி ஏறி சித்த பிரம்ம ஏற்பட்டுடும். சரியான குருவுடைய வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு சித்திக்காது. வழிகாட்டுதலுக்கான வாய்ப்பு இல்லாத நபர்கள், குரு ஓரிடத்தில் சிஷ்யன் ஒரு இடத்தில் இருந்து பயிலும் பொழுது எந்த விதமான இடையூறும் இல்லாமல் முதல் நிலையை கடந்து கடைநிலை வரை செல்வதற்கு ஏற்ற வழிவகை செய்யக்கூடிய ஒரு இடம்தான் நவலிங்க சன்னதி. மாலை ஐந்து மணி போல், நாலே முக்காலுக்கு மேல், அஞ்சரை அஞ்சே முக்காலுக்குள் அனைத்து விதமான சித்த புருஷர்களும் நவலிங்கம் சன்னதிக்கு வந்து அதன் வழியாக தில்லை நடராஜரை சென்று சேவிப்பதாக ஐதீகம். அந்த நேரத்தில் நீங்கள் அங்கே தியானத்தில் பிரார்த்தனையில் உக்காந்தீங்க அப்படின்னா நினைத்தது நடக்கும். சும்மா இருக்கும் கலையை நான் முதல் முதலாக அங்கே தான் பயிற்சி பண்ணேன். என் ஆசானுடைய வழிகாட்டுதல்ல என் ஆசான் என்னை அழைச்சிட்டு வந்து அந்த நேரத்தில் என்னை அங்கே உட்கார வச்சு எனக்கு பயிற்சி கொடுத்தார். அங்கே உட்காந்து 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 பயின்று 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 தான் இன்று மனித மனங்களை படிக்கக்கூடிய தன்மையை என்கிட்டேந்து எடுத்துடுமா மீனாட்சி அப்படின்னு கேட்குற இடத்துக்கு வந்துட்டேன். இந்த நிகழ்வு அனைத்திற்கும் வித்திட்ட இடம் தில்லை சபாநாயகர் கோயில் வடக்கு கோபுர வாசல் அருகே அமைந்திருக்கக்கூடிய நவலிங்கம் சன்னதி. உங்களுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஆத்ம நிலையை அறிந்து கொள்வதற்கு உரிய நபராக உங்களை நீங்கள் தேடிக்கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் செல்ல வேண்டிய ஒரே இடம் நவலிங்கம். அவசியம் இந்த காணொலியை கண்டுகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை ஆன்மீக மெய்யன்பர்களும் சிதம்பரம் சபாநாயகர் கோவில் வடக்கு வாசல் நவலிங்கம் சன்னதிக்கு மாலை சாயரட்ச காலத்திற்கு முன் சென்று அமர்ந்து அங்கு வரக்கூடிய சித்த புருஷர்களை குருவாக ஏற்று அவர்களிடம் உங்களது பிரார்த்தனைகளை வைத்திட அனைத்தும் சுபமாகும். என்றும் உங்களோடு நான் உங்களுக்காகத்தான். நாளை மீண்டும் ஒரு சிதம்பர ரகசியத்தை கொண்டு இந்த இடத்திலே பதிவிடுகிறேன். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.